வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி அண்ணா முருங்கைப்பூ லேகியம் பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காரு. முருங்கைப்பூ லேகியம்ன்றது ஒரு ப்ராசஸ் அடிப்படையில் பண்ணக்கூடிய சித்த மருத்துவ முறை. நான் வந்து பெரும்பாலும் உங்கள்கிட்ட பேசக்கூடியது, பெரும்பாலும் நான் உங்களுக்கு வழங்கக்கூடியது எல்லாமே உணவு முறை சார்ந்த மருந்துகள் தான். சரியா? எப்படி வந்து வாழைப்பூவை நாம் சட்னி அரைக்கிறோமோ அதே மாதிரி வந்து சில பூக்களை வந்து நாம் வந்து கஷாயமாக போட்டு சாப்பிடுவோம். ரோஜா பூவை கஷாயமாக போட்டு சாப்பிடுவோம். ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்திப்பூ, மகிழம்பூ, சங்குப்பூ, இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த பூக்களை வந்து கஷாயமாக போட்டு சாப்பிடுவோம். சரி, ஏன் அப்படின்னா வந்து இந்த பூக்கள் அப்படின்னு வந்து பார்க்குறப்ப ரொம்ப மனசை லேசாக்கக்கூடிய தன்மை பூக்களுக்கு உண்டு. ஸோ அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா பொக்கிஷம் 16, எங்களுடைய பொக்கிஷம் 16 வந்து ஒரு டிமாண்ட் ப்ராடக்ட்டு. எந்த டிசீஸாக இருந்தாலும் பூக்கள் என்பது சமணகாரி. எந்த ஒரு பூவாக இருந்தாலும் சமப்படுத்தும். உங்களுக்கு 100% குணப்படுத்தாட்டாலும் ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசினாக வந்து பயன்படக்கூடியது பூக்கள் சார்ந்த மருந்துகள். ஸோ அதனால தான் எங்களுடைய பொக்கிஷம் 16 நாங்கள் ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்திப்பூ, இதெல்லாம் குங்குமப்பூ, மெயினாக வந்து குங்குமப்பூ, இதெல்லாம் வச்சு நாங்கள் பண்ணியிருப்போம். பூக்கள்லேயே வந்து ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னா குங்குமப்பூ தான். ஒரு கிலோ வந்து 2 லட்சம் வரைக்கும் விற்பனை ஆகக்கூடியது. இன்னும் அதையும் தாண்டி கூட அதோட விலை இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய மைக்ரோ ஆர்கன்ஸில் ரீப்ரொடக்டிவ் ஏரியாவில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது உடம்புல எந்த பார்ட்ஸில் இருக்கக்கூடிய சிஸ்டிக் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, செப்டிக் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, இன்ஃபெக்டிவ் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, இன்ஃப்ளமேட்டிவ் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, ரீப்ரொடக்டிவ் ஏரியாவில் இருக்கக்கூடிய டிஃபெக்டிவ் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, அது யூட்ரஸாக இருந்தாலும் சரி, சினைப்பையாக இருந்தாலும் சரி, ஆணுறுப்பாக இருந்தாலும் சரி, விதையாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த இடங்களில் இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பிரெயினு, ஹார்ட்டு, லிவரு, கிட்னி, கணையம், மண்ணீரல், ஸோ எதில் பிரச்சனை வந்தாலும் வந்து அதை முழுமையாக சரி செய்யக்கூடிய, தடுக்கக்கூடிய, சமப்படுத்தக்கூடிய நிலை வந்து குங்குமப்பூவுக்கு உண்டு. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த குங்குமப்பூவை பிரதானப்படுத்தி ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்திப்பூ போட்டு If any disease occurs, எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு 50% நாம் கண்ட்ரோல் பண்ண முடியுன்ற அடிப்படையில் எங்களுடைய பொக்கிஷம் 16 சக்கை போர்டு போட்டுட்ருக்கு. ஆமாம். ஸோ ஒன்ஸ் வாங்குறவங்க என்கிட்டே கேட்பாங்க, அண்ணா பொக்கிஷம் 16 எழுத மறந்துடாதீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நிலை இருக்கும். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு தெளிவாக ஒரு ஆஃப் அன் அவர் வீடியோ சீக்கிரமாக போடுறேன். முருங்கைப்பூவுக்கு வருவோம். எப்படி வந்து பூக்களுக்கு சமப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கோ அதே மாதிரி முருங்கை பூவுக்கும் இந்த குணம் உண்டு. சில முருங்கை மரம் வரும், மலட்டு முருங்கையாக வரும், பூவே பூக்காது, பூக்காத மரம் காய்க்காது. அதே மாதிரி பூ பெய்யாத பொண்ணு வந்து ஒரு பெண் வந்து அந்த மாதாந்திர ருது முதல் முதல்ல அந்த ஃபஸ்ட்டு சைக்கிள் வரணும். பூ பெய்தலை நாம் வந்து ஒரு சடங்காகவே நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, ஒரு நிகழ்ச்சியாகவே கொண்டாடுறோம். ஏன்னா வந்து இவள் தாயாக தகுதியானவள்னு நிர்ணயிக்கக்கூடியதே வந்து இந்த முருங்கைப்பூ தான். அதே மாதிரி முருங்கையில் கிடைக்கக்கூடிய அத்தனையும் வந்து அற்புதமான மருத்துவ பலனுடையது. முருங்கைப்பூ வந்து ஆணுக்கும் நல்லது, பெண்ணுக்கும் நல்லது. ஆண்களுக்கு விந்து சார்ந்த பிரச்சனைக்கு, விந்தணுக்கள் சார்ந்த பிரச்சனைக்கு முருங்கைப்பூ ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு கருப்பை சார்ந்த பிரச்சனை, கருமுட்டை சார்ந்த பிரச்சனை, சினைப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து அது அற்புதமாக வேலை செய்யும். ஸோ அப்போ முருங்கைப்பூ வந்து ஒரு உணவு அப்படின்றத எப்படி முருங்கைக்காய் உணவாக பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி முருங்கைப்பூவையும் உணவாக பயன்படுத்தலாம். நான் வந்து ஏற்கனவே சமையல் மந்திரத்தில் சொல்லியிருப்பேன், முத்தெடுக்கும் முருங்கைப்பூ, முருங்கை விதை சட்னியும் போட்டிருப்போம். முருங்கைப்பூ என்ன எவ்வளவு முருங்கைப்பூ இருக்கோ அதில் 4 பங்கு வந்து தேங்காய் எடுத்துக்கணும். ஸோ வந்து இப்போ ஒரு 10 கிராம் எடுக்கிறீங்கன்னா ஒரு 40 கிராம் இல்லை 50 கிராம் தேங்காய் எடுத்து நீங்கள் தேங்காய் சட்னி செய்கிற மாதிரியே செய்யலாம், தப்பு கிடையாது. ஸோ டெய்லி வந்து ஒரு நபருக்கு 10 கிராம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூ போதும். அதவே நீங்கள் உலர வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா வந்து நார்மலாக வெறும் பூ மட்டும் சாப்பிட்றீங்கன்னா ஒரு 2 கிராம் சாப்பிட்டா போதும். ஸோ அப்போ தான் வந்து அது ஸ்டொமக்கை வந்து அப்செட் பண்ணாது. ஏன்னா வந்து நிறைய கால்சியம் இருக்கும், அயன் இருக்கும், அதில் எல்லா தேவையான விட்டமின்ஸ் எல்லாமே இருக்கும். உடம்பை வந்து 50% சமப்படுத்தக்கூடிய தன்மை முருங்கைப்பூவுக்கும் உண்டு. ஸோ அதனால் வந்து முருங்கைப்பூ லேகியம் பண்ணுறத விட நீங்கள் முருங்கைப்பூ சட்னி பண்ணுங்கள். இல்லையா ஒரு பவுடர் ஃபார்ம் சொல்கிறேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வெள்ளரி விதை, பூசணி விதை, சாரப்பருப்பு, இந்த 6 பருப்பையும் வகைக்கு 50 கிராம் எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றையும் தனியாக நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி வறுத்து தனித்தனியாக வச்சுக்கணும். முருங்கைப்பூவை நீங்கள் வந்து நல்லா வந்து நிழல் காய்ச்சல், வெயிலில் போடாமல் நிழல்லையே நல்லா காய வச்சு அதை நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்து 6ம் சேர்ந்து 300 கிராம். சரியா? இது வந்து 60 கிராம் இருந்தால் போதும். முருங்கைப்பூ வந்து 60 கிராம் அதில் வர்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ்ஸு ஒரு 10 கிராம் கிராம்பு, 10 கிராம் ஏலக்காய், அதையும் தூள் பண்ணி நல்லா சேர்த்துட்டிங்கன்னா நல்லா ஒரு எக்ஸலண்ட் காம்போவாக இது ரெடி ஆகிடும். சரியா?
ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெர்சன்டேஜ் அடிப்படையில் ஒரு அற்புதமான ஃபார்முலேஷன் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பவுடர் ஃபார்மாக இதை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால். ஸோ இந்த மாதிரி எடுக்கணும். எப்போவுமே வந்து செக்ஸாலஜி மருந்து எடுக்கிறப்ப அதில் எக்ஸசிவ் எனர்ஜி இருந்ததுன்னா ஸ்டொமக் வந்து அப்படியே அப்படியே ப்ளோட்டிங் ஆகும். ஒரு சிலருக்கு அப்டாமினல் பெயின் வந்துடும். ஸோ அதெல்லாம் வராத அளவுக்கு லகுவாக எடுக்கணும். கிணத்து தண்ணியை வெள்ளமாக கொண்டு போயிட போது நம்மால் என்னென்னா வந்து ஒரு ஸ்பூன் உள்ளே போட்டோன்னே இது 2 ஸ்பூன் அளவுக்கு நீளமாக வரேன்னு நினப்பான். அங்கே தான் தப்பு. எப்போவுமே வந்து ஹார்மோனாலஜின்றது வந்து அது ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மேக்ஸிமம் ஒரு 21 டேஸ் எடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து செக்ஸுவல் பவர் எல்லாமே இருக்குது, ஸ்டிமுலேஷனுக்கான கண்டென்ட் இல்லை அப்படின்னா ஒரு மருந்து போட்டன்னைக்கே கூட வேலை செஞ்சிடும். ஸோ உள்ள பவரே இல்லைன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்கான மருந்து கொடுத்தாலும் அது உடனே வேலை செய்யாது. ஸோ ஆணுறுப்புன்றது நரம்புகள் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு உறுப்பு. நரம்புன்றது நம்ம இப்போ ஒரு பில்டிங்க்கு வந்து நம்ம கட்டக்கூடிய இரும்பு கம்பி மாதிரி. ஆமாம், ஒரு பில்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதை சென்ட்ரிங் அப்படிமா. அந்த centering is equal to central nervous sector. Okay, ஆமாம், சென்ட்ரிங் வேலை ரொம்ப இழுக்கும். சென்ட்ரிங் போட்டு மேலே எல்லாம் போட்டானா கூட அதை பிரிக்கிறதுக்கு 15 நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த சென்ட்ரிங் ஒழுங்காக இருக்கான்னு தெரியும். இல்லைன்னா வந்து நம்ம மேலே கட்டினது நம்ம மேலே விழுந்துடும். அதே மாதிரி தான் நரம்பை கட்டுறது. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கிட்டு நர்வஸை நல்லா ஒழுங்காக கட்டுறதுக்கு ஒரு மண்டலத்துலேருந்து 48 நாள்லேருந்து சில நேரத்தில் வந்து 4 மண்டலங்கள் கூட சாப்பிட வேண்டியிருக்கும் மருந்து. அப்படி சாப்பிட்டிங்கன்னா தான் சென்ட்ரிங்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் நர்வஸ் செக்டர் ஒழுங்காக இருக்கும். அதனால் முருங்கைப்பூவை போட்டவுடனே ஒரு அப்பு அப்பிடலான்னா அது தப்பு தம்பி என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment, Dr. Arun Chinniah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.